நான் இங்கே வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக தெரிஞ்சு உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் தொலைவிட்டு இருக்கேன் லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதெல்லாம் முதன் கூடிய செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காங்க இதுல எந்த அரசியல் நீங்களே பத்திரிக்கை உடனே போய் பாருங்க இதுல என்ன அரசியல் இருக்குது அரசியல செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசல நீங்க கேட்கறதுனால தானே அந்த இந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த பாதிப்புல இருந்து விவசாயிகளை மீட்டெடுக்க வேண்டும் தமிழக முதலமைச்சர் வந்து டெல்டா மாவட்டங்களில் எந்த தடையும் இல்ல அதே மாதிரி எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க எல்லாம் நிருபர் தானே என்னை விட்டுருங்க போய் போய் பாருங்க மீண்டும் நீங்க வந்தீங்களா நீங்க இருக்குமா வந்தீங்களா கண்ணீர் இதுக்கு என்ன முதலமைச்சர் நான் நடுநிலையோட போடுங்க நான் எனக்காக நீங்க அந்த அம்மா என்ன கண்ணீர் விட்டு அழுது என்னுடைய நகையெல்லாம் விற்று சில அடமான வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணியில கூச்சி வச்சு இருபது நாள் ஆகுது எல்லாம் முளைச்சு போச்சு என்ன செய்வது என்று நம்ம கதருது இதுதான் நீங்க ஊடகத்துலயும் பத்திரிக்கை போட வேணும் இதுதான் முதலமைச்சர் செய்து